திருப்பதி மொட்டை பாஸ் தனிஷ் வந்து ஆ கலக்கா சாப்பிடுந்தியா?
ஏமா? ஆமா, பச்சா தான் சாப்பிட்டேன். நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ
நான் வீட்டுக்கு போறேமா.
கலக்கா
வாங்க.
பாரு, இந்த செடியில் நல்லா இருக்கு கலக்கா. ம்
நாங்க எடுத்து நாங்க வறுத்து சாப்பிடலாம்.
வறுத்து சாப்பிட்றியா? பச்சை கலக்கா போய் எப்படி வறுத்து சாப்பிடுவ?
காயாச்சு.
வாழைப்பூ வச்சுக்கலாமா? மொந்த வாழை, மொந்த வாழைப்பூ. இன்னொரு பூ வந்து மேல் கோழியில் இருக்கு, அங்கே எடுத்துக்கலாம். இங்கே ஒரு பூ, அங்கே ஒரு பூ. அவ்வளோதான். இந்த ஒரு கால்வாய் மட்டும்தான் இருக்குது. இதில் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு அண்ணன் கூட கூட வராது போல இருக்குது வெங்காயம். பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு.
பருத்தி பூ பாருங்க, இது வந்து புது பூ. இன்னைக்கு பூத்த பூ வந்து எல்லோ கலரில் இருக்குது. பழைய ஆயிடுச்சுன்னா அப்படியே ரோஸ் கலர், பிங்க் ரோஸ் மாதிரி ஆயிடுது. அது இருக்கு பாருங்க அந்த மாதிரி. நம்மளோட சம்பிங் பூ செம்ம வாசம். இங்கே பாருங்க, நம்ம பருத்தி தோட்டத்தில் இருந்த செடி. சின்ன வயசெல்லாம் இது வந்து நம்ம அழுத்தி அழுத்தி நான்லாம் விளையாடி இருக்கேன் ரொம்ப. ஓடி ஓடி போயிட்டு இந்த இந்த செடியை கண்டுபிடிச்சி இதை அழுத்துறதுக்குனே போவாங்க. ஒரு சவுண்டு வரும் இதை அழுத்துனா, செம்ம ஆசையாக இருக்கும் சின்ன வயசெல்லாம். இது பேர் வந்து புட்டாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் சைட்லாம் என்ன சொல்வீங்கன்னு பாருங்கள். உங்களுக்கும் இந்த அனுபவம் தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து சின்ன வயசு ஞாபகம் நிஜமாக நைன்டி கிட்ஸுக்கெலாம். எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ஃபுல்லாக வெங்காயம்லாம் பறிச்சாச்சு. இந்த லாஸ்ட்டு அவ்வளோதான், எங்கள் அத்தை போயிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. மூணு காவா மொத்தம் நம்ம பறிச்சிட்டோம். ஒரு அண்ணன் கூட வந்துச்சு வெங்காயம், அவ்வளோதான். மழையினால எல்லாமே போச்சு. அதுவும் இல்லாமல் சரியாகவே விளையில, ஏதோ நோய் வந்துட்டு இருக்கும் போல இருக்குது. அதனால் வெங்காயமே ஒரு ஒரு கொத்துக்கு இவ்வளோ தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு கொத்துக்கு நாலு இந்த மாதிரி தான் இருக்குது, ரெண்டு மூணு அப்படி தான் இருக்குது. எப்பயுமே எங்களுக்கு இந்த மாதிரி வெங்காயம் வந்ததில்லை. இது கொஞ்சம் சரியில்லை நம்மளுக்கு. சரி வீட்டுக்கு ஆகும்ல, அதனால தான் வீட்டுக்கு தான் நாங்கள் போட்டதே. ஆனால் கம்மியாக வந்துருச்சுன்னு தான் கொஞ்சம் வருத்தம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் life in village சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.